கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த வீடியோவின் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் அன்பின் சீசன் என்று அழைக்கப்படுகிற யோவான் எழுதிய யோவான் சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் முதல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரங்கள் வரைக்கும் காணப்படுகிற ஒவ்வொரு அதிகாரங்களிலேயும் இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த அன்பின் சீசன் யோவான் எவ்விதமாக வெளிப்படுத்துகிறார் என்கிறதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நம்பர் ஒன், தேவகுமாரனாக காண்பிக்கிறார். இரண்டாவது அதிகாரம் குறைவுகளை நிறைவு செய்பவராக காண்பிக்கிறார். மூன்றாவது அதிகாரம் தேவனிடமிருந்து வந்த போதகர் என்று காண்பிக்கிறார். நான்காவது அதிகாரம் ஆத்தும ஆதாயம் செய்பவராக. ஐந்தாவது அதிகாரம் பெரிய வைத்தியராக. ஆறாவது அதிகாரம் ஜீவ அப்பமாக. ஏழாவது அதிகாரம் ஜீவ தண்ணீராக. எட்டாவது அதிகாரம் பலவீனர்களின் இரட்சகராக. ஒன்பதாவது அதிகாரம் உலகத்திற்கு வெளிச்சமாக. பத்தாவது அதிகாரம் நல்ல மேய்ப்பராக. பதினோராவது அதிகாரம் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருப்பவராக. பனிரெண்டாவது அதிகாரம் ராஜாவாக. பதிமூன்றாவது அதிகாரம் தாசனாக. பதினான்காவது அதிகாரம் ஆறுதல் நாயகராக. பதினைந்தாவது அதிகாரம் மெய்யான திராட்சை செடியாக. பதினாறாவது அதிகாரம் பரிசுத்த ஆவி தருபவராக. பதினேழாவது அதிகாரம் பிரதான ஆசாரியராக. பதினெட்டாவது அதிகாரம் பாடுகள் அனுபவிப்பவராக. பத்தொன்பதாவது அதிகாரம் சிலுவையில் அறையப்பட்ட உலக இரட்சகராக. இருபதாவது அதிகாரம் மரணத்தை ஜெயித்தவராக, மரணத்தை வென்றவராக. இருபத்தி ஓராவது அதிகாரம் மனஸ்தாபப்படுகிறவர்களை சீர்படுத்துகிறவராக யோவான் காண்பிக்கிறார். தன்னுடைய புஸ்தகங்களிலே யோவான் இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறார். இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டவர்களாக இந்த யோவான் புஸ்தகத்தை நீங்கள் படிக்கும்போது அது மிகவும் பயனுள்ளதாக, உங்களுடைய இருதயங்களில் அப்படியே பதிந்து விடக்கூடிய ஒன்றாக அது மாறும். வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஏனென்றால் இந்த கடைசி காலத்தில் வேத வசனங்களுடைய கருத்துக்களை மாற்றி, வேத வசனங்களுடைய மையக்கருத்தை மாற்றி, வேத வசனத்தை தங்களுக்கு ஏற்ற பிரகாரமாக எடுத்து கையாளும் அநேகர் பெருகி வருகிறதை நாம் காண்கிறோம். ஆகையினால் வேத வசனத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை படித்து ஆராய்ந்து அவைகளின்படி நம்முடைய வாழ்வை சரிபடுத்தி கொள்ள இது போன்ற கருத்துக்கள் அடங்கியதான காரியங்களை நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து பயணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.